ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா பிரபலமான நடிகைகள் சினிமாவுக்குள் அறிமுகமான வருஷம் மற்றும் அவங்க நடித்த முதல் திரைப்படம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம சேனலில் சினிமாவை பற்றியான விஷயங்களை நம்ம உடனுக்குடன் சொல்லிக்கிட்டே வரோம். இது உங்களுக்கு பிடிக்குன்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோம்னா நஸ்ரியா நசீம். இவங்க 2013வது வருஷம் வெளிவந்த நேரம்ங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா ரித்விகா. இவங்க 2013 வருஷம் வெளிவந்த பரதேசி படம் மூலமாக அறிமுகமானாங்க. மூணாவது பார்த்தோம்னா சாய் பல்லவி. இவங்க 2018 வருஷம் வெளிவந்த தியாங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. நாலாவது பார்த்தோம்னா லட்சுமி மேனன். இவங்க 2012 வருஷம் வெளிவந்த சுந்தர பாண்டியன் படம் மூலமாக அறிமுகமானாங்க. அஞ்சாவது பார்த்தோம்னா ஐஸ்வர்யா மேனன். இவங்க 2012 வருஷம் வெளிவந்த காதல் சொதப்புது எப்படி அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. ஆறாவது பார்த்தோம்னா காயத்ரி. இவங்க 2012 வருஷம் வெளிவந்த 18 வயசு இந்த படம் மூலமாக அறிமுகமானாங்க. ஏழாவது பார்த்தோம்னா மகிமா நம்பியார். இவங்க 2012 வருஷம் வெளிவந்த சாட்டைங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. எட்டாவது பார்த்தோம்னா வரலட்சுமி சரத்குமார். இவங்க 2012 வருஷம் வெளிவந்த போடா போடி படம் மூலமாக அறிமுகமானாங்க. ஒன்பதாவது பார்த்தோம்னா மேகா ஆகாஷ். இவங்க 2019 வருஷம் வெளிவந்த பேட்டைங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பத்தாவது பார்த்தோம்னா மிர்னாலினி ரவி. இவங்க 2019 வருஷம் வெளிவந்த சூப்பர் டீலக்ஸ் படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதினொன்றாவது பார்த்தோம்னா ஐஸ்வர்யா லட்சுமி. இவங்க 2019 வருஷம் வெளிவந்த ஆக்ஷன்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பன்னெண்டாவது பார்த்தோம்னா அம்ரிதா. இவங்க 2018 வருஷம் வெளிவந்த படை வீரன் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதிமூணாவது பார்த்தோம்னா ராசி கண்ணா. இவங்க 2018 வருஷம் வெளிவந்த இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதினாலாவது பார்த்தோம்னா இந்துஜா. இவங்க 2017 வருஷம் வெளிவந்த மேயாதமான் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதினஞ்சாவது பார்த்தோம்னா அதுல்யா ரவி. இவங்க 2017 வருஷம் வெளிவந்த காதல் கண்கெட்டது அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதினாறாவது பார்த்தோம்னா சாயிசா ஆர்யா. இவங்க 2017 வருஷம் வெளிவந்த வனமகன் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதினேழாவது பார்த்தோம்னா பிரியா பவானி சங்கர். இவங்க 2017 வருஷம் வெளிவந்த மேயாதமான் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பதினெட்டாவது பார்த்தோம்னா மடோனா செபஸ்டியன். இவங்க 2016 வருஷம் வெளிவந்த காதலும் கடந்து போகும் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. பத்தொன்பதாவது பார்த்தோம்னா ரித்திகா சிங். இவங்க 2016 வருஷம் வெளிவந்த இறுதி சுற்று அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. இருபதாவது பார்த்தோம்னா சீலா ராஜ்குமார். இவங்க 2016 வருஷம் வெளிவந்த ஆறாவது சினம் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. 21வது பார்த்தோம்னா மஞ்சிமா மோகன். இவங்க 2016 வருஷம் வெளிவந்த அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. 22வது பார்த்தோம்னா நிவேதா பெத்துராஜ். இவங்க 2016 வருஷம் வெளிவந்த ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. 23வது பார்த்தோம்னா கேத்ரின் தெரசா. இவங்க 2014 வருஷம் வெளிவந்த மெட்ராஸுங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. 24வது பார்த்தோம்னா ரம்யா பாண்டியன். இவங்க 2015 வருஷம் வெளிவந்த டம்மி டப்பாஸ் இப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. 25ஆவது பார்த்தோம்னா கீர்த்தி சுரேஷ். இவங்க 2015 வருஷம் வெளிவந்த இது என்ன மாயம் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானாங்க. 26ஆவது பார்த்தோம்னா நிக்கி கல்ராணி. இவங்க 2015 வருஷம் வெளிவந்த டார்லிங் படம் மூலமாக அறிமுகமானாங்க. 27ஆவது பார்த்தோம்னா கயல் ஆனந்தி. இவங்க 2014 வருஷம் வெளிவந்த பொறியாளன் படம் மூலமாக அறிமுகமானாங்க. கடைசியாக 28ஆவது பார்த்தோம்னா மியா ஜார்ஜ். இவங்க 2014 வருஷம் வெளிவந்த அமரகாவியம் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for watching.